எல்லாருக்கும் ஹாய். தமிழ் சினிமா மட்டும் இல்லை, உலக சினிமாவே அதிகமாக எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்த நாள் செப்டம்பர் அஞ்சு நாளைக்கு. ஏஜி ப்ரொடக்ஷன் ப்ரொடியூஸ் பண்ணி வெங்கட் பிரபு டைரக்ஷனில் யுவன் சங்கர் ராஜா மியூசிக் கம்போஸ் பண்ணி தளபதி விஜயோட கோட் மூவி வேர்ல்டு ஃபுல்லாக நாளைக்கு ரிலீஸ் ஆக போகுது. தளபதி ரசிகர்கள் மட்டும் இல்லாமல் சினிமா ரசிகர்கள் எல்லாருமே இந்த படத்தை அதிகமாக எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்டே இருக்காங்கன்னு சொல்லலாம். ஹைப்புக்கு மேலே ஹைப் ஏற்றிட்டே இருக்காங்க, இன்னும் ஏறிட்டேவும் இருக்குது. இந்த கோட் படத்தில் மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளத்திலேயே வெங்கட் பிரபு ஒன்று சேர்த்துருக்காரு. விஜய், பிரசாந்த், பிரபுதேவா, மைக் மோகன், பிரேம்ஜி, அஜ்மல், ஜெயராம், வைபவ், லைலா, ஸ்னேகா, அரவிந்த், மீனாட்சி சௌத்ரி, மாளவிகா சர்மான்னு கோலிவுட் சினிமாவே இந்த படத்தில் தான் இருக்குது. இவரோட பிஜிஎம் சாங்ஸ்லாம் தாறுமாறாக வந்திருக்கு. ரீசெண்டாக ரிலீஸ் ஆன கோட் படத்தோட ட்ரெய்லர் ஃபேன்ஸ் மத்தியில் அதிக வரவேற்பே பெற்றுச்சு. வின்டேஜ் விஜயோட சில பல குறும்புத்தனமான ஆக்டிங் எக்ஸ்பிரஷன்ஸ்லாம் இந்த படத்தில் அதிகமாகவே இருக்குது. இந்த படம் கண்டிப்பாக வசூல் ரீதியாக பல சாதனைகளை உடைக்க போகுது. மார்க் my words, Tamil சினிமாவில் ஆயிரம் கோடியை கிராஸ் பண்ணுற முதல் படமாக இந்த படம் இருக்க போகுது, டவுட்டே இல்லை. இது போக இன்னும் நிறைய சாதனைகளை பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன்லாம் உடைக்க வந்துட்டே இருக்குது இந்த கோட் மூவி. இந்த படத்தில் சில பல கேமியோக்களில் முக்கியமான நடிகர்கள், செலிபிரிட்டிஸ்லாம் நடிக்க போகிறாங்கன்னு விஷயம் சோசியல் மீடியாவில் தீயா பரவிட்டுருக்கு. ட்ரெய்லர் பார்க்கும்போதெல்லாம் நமக்கே கூஸ்பம்ஸ் தான் ஒவ்வொரு சீனுமே. இந்த கோட் படத்தில் ஒரு சீனில் ஐபிஎல் மேட்ச் நடந்துட்டு இருக்கும்போது ஒரு முக்கியமான ஃபைட் சீன் ஒன்று நடந்துட்டு இருக்கு. ரீசெண்ட் இன்டர்வியூஸில் விபி பிரேம்ஜிலாம் இந்த படத்தை பற்றி பேசும்போது ஹைப் ஏறிட்டே தான் இருக்குது கொஞ்சம் கொஞ்சமாக. இந்த கோட் படத்தில் ஆல்ரெடி நேற்று C S K cricket player Subramaniam Badrinath voice dubbing complete பண்ணியிருக்காரு. அப்புறம் கேமியோ ரோலில் சிவகார்த்திகேயன் நடிச்சிருக்காருன்னு சொல்கிறாங்க. அப்புறம் படத்தில் தளபதி விஜய்க்கும் தல அஜித்துக்கும் ஃபோனில் கான்வர்சேஷன் இருக்குதுன்னு பேசப்படுது. இன்னும் ஒருபடி மேலே தல தோனி இந்த படத்தில் கேமியோ ரோல் ப்ளே பண்ணுறாருன்னு சொல்லப்படுது. இதெல்லாம் கேட்கும்போது நமக்கே புல்லரிக்குதுல. இதெல்லாம் நடந்தால் ஷேராக சொல்கிறேன், தேட்டரில் அனல் பறக்கும். இன்னும் இதை விட சில பல பீக்கான சஸ்பென்ஸ்லாம் இந்த படத்தில் இருக்குதுன்னு படக்குழு சொல்லியிருக்காங்க. படத்துக்கு எக்ஸ்பெக்டேஷன் அதிகமாகவே இருக்குது. இந்த கோட் சாதனைகளை உடைக்க வந்துட்டே இருக்குது. இந்த கேமியோ ரோல்லாம் என்னென்ன எப்படின்னு இன்னும் சில பல மணி நேரத்தில் நமக்கு தெரிஞ்சிடும். பட் கண்டிப்பாக தியேட்டரில் சம்பவம் இருக்குது. விபி நம்ம யாரையும் டிசப்பாயின்மெண்ட் பண்ண மாட்டார். யுவன் பிஜிஎம்ஸ்லாம் நம்மளை கதற விட போகிறாரு. பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த கோட் படத்தை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். விஜய் ஃபேன்ஸ் எல்லாத்துக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் எந்த அளவு ஈகராக இந்த படத்துக்கு வெயிட் பண்ணுறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Until then, bye bye.